கிளம்பு கிளம்பு கிளம்பு.
பண்ணி சொன்னா அவர்கிட்ட குத்தா அதுதான் போதும், முடிஞ்சு போச்சு. அதான் விட்டு.
வாடா தலா, நீ வாடா, தெரியாதுடா, வாடா.
வாடா வாடா.
ஆறு நஷ்ட வாடா. ஆறு நடுறா.
ஆடுறா டேய்,
ஆ
ஆறு நடி.
பொறுமையா போ.
ஓடியா. ஆ ஐயோ, நான் மிஸ் பண்ணிட்டேனேடா. ஆ வா. நீ அவனுக்கு வந்து கூட, அவனுக்கு கூட நீ அவன் சொல்லுவான்.
நீ கூட தான் இப்படி கை காட்ட அந்த மூஞ்சி முடிஞ்சு சூடு.
கேமரா பார்க்காத, அங்கே பாரு, அந்த ரோட்டில் டேங்கை பாரு.
கேமரா பார்க்க கூடாது.
எங்கடா போனாவா?
ஆ அதே அதே தான் அதே தான் அதே தான் அதே தான்.
அதான்
அது சொல்லமா
இது நல்லா இருக்குதே, செஞ்சிடலாமே. ஆ
இரு தாத்தா போயிட்டு
தாத்தா.
வா.
எங்கடா போனாவா? இடியாப்பக்காரன் சார்ஜே தெரியாது.
ஆ போ, திரும்பி போய்டு, வீட்டுக்கு போய்டு. நீ வீட்டுக்கு பண்ணி அவன் வீட்டுக்கு போ, அவ்வளோதான்.
ஆ
அப்படியே இப்படி லைட்டாக தூக்கணும்.
ம் சரி வாடி. இரு இரு, ஃபர்ஸ்ட்லேருந்து போட்டு.
வாடிக்கப்பா.
என்னப்பா
இது
அது நல்லா போகுதுப்பா, சூப்பராக போகுது.
ஒரு ரெண்டு இடியாப்பம் கொடுப்பா.
அவ்வளோதானப்பா. என்னப்பா எவன் அங்கேயே நின்ட்டான். வா.
டேய் வரணும்டா நிக்கிட்டா.
இல்லை இல்லை இல்லை, பார்த்துக்கலாம். இந்த பக்கம் வந்துடு, இந்த சீனுக்கு. ஆ ஓகே.
ரெண்டு இடியாப்பம் கொடுப்பா.
எனக்கு ரெண்டு கொடுக்கலாம் இல்லையாப்பா?
கண்ணு கவுத்துட்டேன், சிரிச்சிட்டேன்டா. இருந்தா
ஓய், ரெண்டு Idiyappam கொடு.
ஏய் ரெண்டு இடியாப்பம் கொடு.
இப்படி.
ரெண்டு இடியாப்பம் கொடு.
ஆ மறுபடியும்
ஏய் ரெண்டு இடியாப்பம் கொடு.
என்னப்பா அப்புறம் வியாபாரம் எப்படி போகுதுன்னு?
வியாபாரம் எப்படி போகுது?
என்னப்பா யாருமே வாங்கவே மாட்றாங்க.
நாங்க வரும்போது இப்படி போடுற, இப்படி வரும்போது இப்படி போடுற.
நான் சிரிச்சிங்க இருந்தா தெரியுதா? நான் இல்லை இல்லை, சரி விடு. நான்
இடியாப்பம் கொடுப்பா.
தரேன்ப்பா.
எப்படிப்பா வியாபாரம்லாம் போகுது?
அதுனாப்பா நல்லா போகுது.
நல்லா போதா?
நீ இப்படி வரும்போது
எப்படா இருடா, நான் முடிக்கிறாங்க.
எப்படி நடக்கா?
நான் வந்து
ரெண்டு இடியாப்பம் கொடுப்பா.
அவ்வளோதான். நீ தெளிவா அப்படி.
ஏய் ஃபர்ஸ்ட் ரெண்டு இடியாப்பம் கொடுப்பா.
ஐயோ நான் மிஸ் பண்ணிட்டேன்.
ரெண்டு இடியாப்பம் கொடுப்பா.
ஆ நான் திறக்கிறதுக்குள்ள நீ கை வச்சுக்க.
எப்படிப்பா வியாபாரம் நடக்கும்?
வியாபாரம்
நடக்குங்க. நாங்க வெளியே வரோம் இப்படி போறேன்.
நான் தலையை திருப்பிட்டேன். என்னால் வியாபாரமே போக மாட்டேங்கடா.
பா எப்படிப்பா வியாபாரம் நடக்குது? எப்படிப்பா வியாபாரம் நடக்கா? நான் இப்படி இப்படி போறேன், இப்படி நான் இப்படி போறேன்.
அப்படியே நான் போய் சரி வா, தட்டடி மறுபடியும் தட்டு ஓங்கி அடி. இரு மறுபடியும் நில்லு நில்லு, ஓகேவா?
பசந்தா எப்படிப்பா வியாபாரம் நடக்குது?
ஆ அதெல்லாம் இல்லை.
எப்படிப்பா வியாபாரம் நடக்கா? இப்படி வராங்க இப்படி போயிடுற, இப்படி வராங்க இப்படி போயிடுற, எப்படி வியாபாரம் நடக்கா? இறங்கு படிப்பா.
வண்டி
புறாதா புறாதா
அப்படியா அப்படியா பின்னாடியா தண்ணி.
போறா போப்பா போடா. கத்துன்னு போட வியாபாரம். இடியாப்பம் நம்ம கத்துற என்னடா ஓடுறான்?
நான் போறேன். நீ எங்க வர? நீ போ, நீ தேவை.
ஓடுறா சார். கை ஒதுது பாரு.
நான் பொறுமையா போறேன். அப்புறமா
ஓடுறா.
மறுபடியும்.
இரு.
நீயா ரெடியா?
ரெடியா? ஒன்.
இரு, இவனுங்க வேற பின்னாடியே நிக்கிறானுங்க. அவனுங்களை எப்படி
ஓப்பன ஓடிக்கோ.
The next day.
என்ன இங்க இருக்க?
ஒரு ரெண்டு இடியாப்பம் கொடுங்க.
உனக்கு இல்லாதானே வானே.
எப்படின்னா வியாபாரம் எப்படி போகுது?
எங்கனே ஒருத்தனும் வாங்க மாட்டானே.
எப்படா வாங்குவான்? இடியாப்பம் சொல்லி எந்திக்கிறப்ப 8 கிலோமீட்டர் தாண்டி ஓடிடுறா. அப்படின்னு உனக்கு அவசர புத்தி. வண்டியில பெட்ரோல் போட்டா உன் சௌரியத்துக்கு ஓட்ட கூட ரெண்டு இடியாப்பம் கொடு. அப்படியே அந்த வண்டியை கொடு. இறங்கு இறங்கு இறங்கு. இங்க வா.
என்னண்ணே?
முப்பானா உதைக்க போ.
மறக்காம அட்வென்ச்சர் பசங்க யூடியூப் சேனலை.